வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
அனுர அரசுக்கு மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கண்டனம். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் சிறையில் உள்ள கஸ்ஸப தேரரின் அடுத்த கட்ட நகர்வு. மருத்துவர்களை தொடர்ந்து வேலை நிறுத்தத்தில் குதிக்கப் போகும் மற்றுமொரு தரப்பினர். தமிழினத்தின் எதிர்காலத்தை காப்பாற்றுவதற்கு தமிழ் கட்சி தலைமைகள் இளையோருக்கு வழிவிட வேண்டும். முன்னாள் வடக்கு மாகாண உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவிப்பு. வெறும் அரசியல் விவாதங்களுக்குள் முடங்கி கிடக்காமல் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வுகளை வழங்க சர்வதேச உதவி மாநாட்டை கூட்டுங்கள். பிரசன்ன பெரேரா வலியுறுத்தல். நாம் கொள்ளையடித்து ஆட்சி செய்யவில்லை, மக்கள் பயன்பெறும் வகையில் நேர்மையாக ஆட்சி செய்கிறோம் என்கிறார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. ஜனாதிபதியும் பிரதமரும் தமக்கு வாக்களித்த பௌத்த சிங்கள மக்களுக்கு துரோகம் இழைக்கிறார்கள், கொதிக்கும் இனவாதி சரத் வீரசேகர. விடுதலை புலிகளின் தலைவரின் தாய் தந்தைக்கு வல்வெட்டித்துறையில் மணிமண்டபம் அமைப்பதற்கு அனுமதி வழங்க தயக்கம் காட்டும் நகராட்சி மன்றம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கையில் அனுர அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்டுள்ள பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் குறித்து மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கவலை வெளியிட்டுள்ளது. இது மிகவும் விமர்சிக்கப்பட்ட பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ஒத்த பல விதிகளை தக்க வைத்துக் கொண்டுள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. நீதியமைச்சால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பரில் வெளியிடப்பட்ட புதிய சட்டம் மூலம் பழைய சட்டத்தை மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஆனால் சர்வதேச மனித உரிமைகள் தரநிலைகளுக்கு ஏற்ப இது குறைவானதாகும். வரைவு சட்டத்தில் பயங்கரவாதத்தின் பரந்த தெளிவற்ற வரையறைகள், கைது மற்றும் தடுப்பு காவலின் விரிவான அதிகாரங்கள் மற்றும் அரசியல் செயற்பாடு மற்றும் சிவில் சுதந்திரங்களை நசுக்கக்கூடிய விதிகள் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அடக்குமுறை சட்டங்களை ஒழிப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வாக்குறுதி அளித்த போதிலும் முன்மொழியப்பட்டுள்ள சட்டம் எதிர்ப்பாளர்கள் மற்றும் சிவில் சமூகத்தின் தன்னிச்சையான தடுப்பு காவல், சித்திரவதை மற்றும் அச்சுறுத்தல்களை எளிதாக்கும் நடவடிக்கைகளை பாதுகாக்கிறது. உள்ளடக்கியுள்ள ஆலோசனைகள் மூலம் உரிமைகளை மதிக்கும் சீர்திருத்தங்களை ஏற்றுக்கொள்ளவும் சர்வதேச கடமைகளை முழுமையாக பின்பற்றவும் அரசாங்கத்தை வலியுறுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை புத்தர் சிலை சம்பவம் தொடர்பாக பலாங்கொடை கஸ்ஸப தேரர் மற்றும் இரண்டு பிக்குகளை விளக்கமறியலில் வைக்குமாறு திருகோணமலை நீதவான் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்யக்கோரி ரீட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு கஸ்ஸப தேரர் மற்றும் இரண்டு பிக்குகளால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி தாக்கல் செய்யப்பட்டுள்ள ரீட் மனுவை இருபத்தி இரண்டாம் தேதி பரிசீலனைக்கு அளிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மனு இன்று மேன்முறையீட்டு நீதிமன்ற அமர்வு முன்பாக அழைக்கப்பட்டுள்ளது. பின்னர் உண்மைகளை உறுதிப்படுத்துவதற்காக இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் அழைப்பதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. திருகோணமலை போதிராஜ விகாரையில் புத்தர் சிலையை வைத்ததன் மூலம் கடலோர பாதுகாப்பு சட்டங்களை மீறியதாக கூறி கைது செய்யப்பட்ட பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பலாங்கொட கஸ்ஸப தேரர் உள்ளிட்ட நான்கு பௌத்த பிக்குகள் மற்றும் ஐந்து பேர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தொடருந்து நிலைய அதிபர்கள் சங்கம் தீர்க்கப்படாத பல கோரிக்கைகள் தொடர்பில் தொழிற்சங்க நடவடிக்கை எடுக்கப் போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. திருத்தப்பட்ட ஆட்சேர்ப்பு நடைமுறைகள் மற்றும் இடைக்கால விதிமுறைகளை சமர்ப்பிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனாதிபதி மற்றும் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரச்சினைகள் தீர்க்கப்படாவிட்டால் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பின்னர் தொழிற்சங்க நடவடிக்கை தொடங்கும் என்றும் தொழிற்சங்கம் அறிவித்துள்ளது. இதேவேளை அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வெள்ளிக்கிழமை முதல் நாடளாவிய தொழிற்சங்க போராட்டத்தை அறிவித்துள்ளன. நேற்று நடைபெற்ற நிர்வாக குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தொழிற்சங்க நடவடிக்கை குறித்து கூடுதல் விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈழத்தமிழர்களின் அரசியல் எதிர்காலம் தென்னிலங்கையின் பேரினவாத சக்திகளால் கபளீகரம் செய்யப்படாமல் tamil மக்கள் tamil தேசியத்தில் பற்றுறுதியுடன் திரட்சியாக இருக்க இதுவரை tamil தேசிய கட்சிகளில் தொடர்ச்சியாக இருக்கின்ற tamil கட்சிகளின் தலைமைகள் ஒதுங்கி இளையவர்களுக்கு வழிவிட வேண்டும். இதுவே காலத்தின் கட்டாயம். நேற்று மாலை தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவியில் முன்னாள் வடக்கு மாகாண சபையின் உறுப்பினர் சபா குகதாஸ் இந்த விடயத்தை தெரிவித்தார். கண்டி மாவட்டத்தின் கம்பளை, சரசிகம, தெல்தோட்டை மற்றும் தொலுவ போன்ற பகுதிகளில் அண்மையில் ஏற்பட்ட சுழல் காற்று மற்றும் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களின் நிலை குறித்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளில் பல அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகியதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட பேராசிரியர் பிரசன்ன பெரேரா தெரிவித்தார். எதிர்கோட்டையில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர், பாதிக்கப்பட்ட மக்கள் தமது வாழ்க்கையை வளமைக்கு கொண்டு வர அரசாங்கம் போதுமான நிதியுதவிகளை வழங்கவில்லை என்றும் குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளார். திருட்டு மற்றும் ஊழலின்றி நாட்டின் அபிவிருத்தி நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்வது தற்போதைய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். மேம்பாலம் ஒன்றை மக்கள் பாவனைக்கு கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். கொழும்பு நகரின் மிகவும் பரபரப்பான வர்த்தக நிலையங்கள், ஜனாதிபதி செயலகம், பெருமளவான ஹோட்டல்கள் இந்த பகுதியை அண்மித்து அமைந்துள்ளதால் இந்த விடயம் குறிப்பிடத்தக்க வாகன நெரிசல் நிலவிய ஒரு இடமாகும். அந்த வாகன நெரிசலுக்கு தீர்வாக மூன்று மேம்பாலங்களை நிர்மாணிக்க சில வருடங்களுக்கு முன்னர் திட்டமிட்டதாகவும் அந்த பணிகளை நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவீன பிரபாகரன்களான கரையோர பாதுகாப்பு திணைக்களம் மற்றும் அதற்கு மறைமுக ஆதரவு வழங்கும் அரச தரப்பு என்பவற்றிடமிருந்து திருகோணமலை கடற்கரையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலையை பாதுகாக்க நாம் இன்று போராடுகிறோம் என திருகோணமலையில் வைத்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவித்தார். இரண்டாயிரத்தி நான்கில் திருகோணமலை நகர மத்தியில் வைக்கப்பட்ட புத்தர் சிலையை பாதுகாக்க பிரபாகரனுடன் போராட்டு அதை பாதுகாத்தோம். புத்தர் சிலைகளை பாதுகாக்க நாங்கள் எப்போதும் போராடிக் கொண்டிருப்போம் என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தார். விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் பெற்றோரின் நினைவாக வேலுப்பிள்ளை பார்வதியம்மாள் நினைவு மண்டபம் அமைக்க நகரசபையில் விண்ணப்பம் கையளித்து நாற்பத்தைந்து நாட்கள் கடந்து நகரசபையால் அனுமதி வழங்கப்படவில்லை என ஏற்பாட்டாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். புலம்பெயர்ந்து வாழும் தேசிய தலைவர் பிரபாகரனின் மூத்த சகோதரி ஜெகதீஸ்வரி மதியாபரணத்தின் சொந்த ஆதனமான ஆலடியில் அவர்களின் பெற்றோர்களான வேலுப்பிள்ளை பார்வதி அம்மாள் ஆகியோரின் நினைவாக மணிமண்டபம் அமைக்க கட்டடம் ஒன்றை கட்டுவதற்கு விண்ணப்பம் உரிய ஆவணங்களுடன் கட்டணம் செலுத்தி நகர சபையில் கையளிக்கப்பட்டது. எனினும் இதற்கெதிராக போலீஸ் நிலையத்திலும் புலனாய்வு துறையிலும் முறைப்பாடு செய்து விசாரணைகளுக்கு தாம் அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. சிறுபான்மை கட்சிகளின் நிலவரங்களை அறியாமல் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தீர்மானங்களை தனியாக எடுக்கிறார். அது தவறான நடவடிக்கை என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளரும் இ பி ஆர் எல் எஃப் கட்சியின் தலைவருமான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது அவர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இலங்கையின் கல்வித்துறையில் புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்தும் நோக்கில் முன்மொழியப்பட்டுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மற்றும் ஆறாம் தரத்துக்கான நவீன மொடியூல் பாடத்திட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்துமாறு வலியுறுத்தி நேற்று பத்திரமுல்லையில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பத்திரமுல்ல இசுருபாயவில் அமைந்துள்ள கல்வி அமைச்சுக்கு முன்பாக திரண்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆறாம் தர மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் சிவில் சமூக பிரதிநிதிகள் இந்த புதிய கல்வி மாற்றங்களுக்கு தமது முழுமையான ஆதரவை வெளிப்படுத்தியதோடு அவற்றை நடைமுறைப்படுத்துவதில் சிக்கல் நிலவும் இழுபறி நிலையும் காணப்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். திருகோணமலை புத்தர் சிலை சம்பவம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்ட நான்கு பிக்குகள் உள்ளிட்ட பத்து சந்தேக நபர்களை எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பலாங்கொட கஸ்ஸப தேரர் உள்ளிட்ட சந்தேக நபர்கள் நேற்று திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் முன்னிலையான போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழி வழக்கு நேற்று யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. யாழ் நீதவான் நீதிமன்ற நீதிபதி எஸ் லெனின்குமார் தலைமையில் சட்டத்தரணிகள், காணாமற் போனோர் அலுவலக சட்டத்தரணிகள், குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் இந்துமயான நிர்வாகத்தினர் அகழ்விடத்தில் நேரில் சென்று பார்வையிட்டனர். அகழ்வு பகுதி முழுவதும் வெள்ள நீர் தேங்கியுள்ளதால் நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் நல்லூர் பிரதேச சபை மூலம் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ள நீர் அகற்ற முடிவெடுக்கப்பட்டுள்ளது. வழக்கு மீண்டும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கையின் பொழுது ரதம ஏகத்த தேசிய பிரச்சாரத்தின் கீழ் தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். மொத்தம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு சோதனைகள் நடத்தப்பட்டன. இருபத்தி மூன்று சந்தேக நபர்களுக்கான தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டது. மேலும் இரண்டு நபர்கள் மறுவாழ்வுக்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். கைப்பற்றப்பட்டவற்றில் கெரோயின், ஐஸ், கொகைன், கஞ்சா, கஞ்சா செடிகள், குஷ் போதை மாத்திரைகள், மதன மோகனா மற்றும் மாவா ஆகியவை அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்வி சீர்திருத்தம் முக்கியமாக கருதப்படுகின்ற போதிலும் சமூக கல்வி பாடப்புத்தகத்திலிருந்து மறைக்கப்பட்ட தமிழர்களின் வரலாறுகள் மீண்டும் இணைக்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கோரிக்கை விடுத்தார். களுவாஞ்சிக்குடியில் உள்ள அவரின் அலுவலகத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் ஏதோ ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் மறைந்த எமது தமிழரசுக் கட்சியின் பெருந்தலைவர் சம்பந்தனையா அடுத்த பொங்கலுக்கிடையில் தீர்வு கிடைக்கும், அடுத்த தீபாவளிக்கிடையில் தீர்வு கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லக்கூடிய விதத்தில் தமிழர்களின் அரசியல் நிலவரம் இருந்தது. பலர் அது தொடர்பில் விமர்சனங்களை முன்வைத்தனர், பகடியாக பேசினர். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்றால், எமது தலைவர் சம்பந்தனையா அவர்கள் நிரந்தரமான கௌரவமானதொரு அரசியல் தீர்வு தமிழர்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் அந்த காலத்தில் அரசியலில் ஈடுபட்டார். அரசியல்வாதிகள் விடுவிக்கப்பட்டனர். காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான விவரத்தில் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் காணிகள் விடுவிக்கப்பட்டன என்றும் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இவ்வாண்டு அனைத்து தனியார் பேருந்துகளிலும் ஜிபிஎஸ் சாதனங்கள் பொருத்துவதற்கு முயற்சி மேற்கொள்ளப்படும் என மேல்மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் காமினி ஜெயசிங்க தெரிவித்தார். மேல் மாகாணத்தில் இயக்கப்படும் தனியார் பேருந்துகளில் ஜிபிஎஸ் சாதனங்களை பொருத்தும் பணிகள் மார்ச் மாதத்துக்குள் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். பயணிகளிடமிருந்து பெறப்பட்ட முறைப்பாடுகளை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டார். மாகாண சபை தேர்தலை இனியும் இந்த அரசாங்கத்தால் காலம் தாழ்த்த முடியாது. இந்த அரசாங்கம் அரசியலமைப்புக்கு ஏற்ப செயற்படுவது உண்மையென்றால் இந்த ஆண்டு மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் அது அரசாங்கத்தின் தொடர்ச்சியான பயணத்துக்கு சிறந்த பாதை அல்ல என பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZTamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.